இந்த சாலை கடப்பா சாலை, நேராக போனால் ரெட்டேரி, பின்புறம் போனால் அப்படியே போனால் அம்பத்தூர் போய் விடலாம். நேராக போனால் அம்பத்தூர். சும்மா நடைப்பயிற்சிக்கு தான் இந்த வழியாக வரேன். நான் ஒரு கிலோமீட்டர் போனால் ரெட்டேரி, அங்கேருந்து வீட்டுக்கு போயிடலாம். சும்மா நடைப்பயிற்சிக்கு தான் இந்த வழியாக வரேன். இதெல்லாம் ஃபென்டாஸ்டிக் டெவலப்மெண்ட். இந்த டீச்சர்ஸ் காலனி, இந்த கடப்பா ரோடெல்லாம் ரொம்ப வருஷமாக இருக்குது. டீச்சர்ஸ் காலனி அது ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். நிறைய அங்கே குடியேற்றம் வந்து விட்டது, பலர் இருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். ஆனால் ரெண்டு மூணு பஸ்ஸு கூட பேருந்து நிலையம் போனேன். ரெண்டு பஸ்ஸு, ஃபார்ட்டி டூ சி ஒன்று, இன்னொன்று ஒன் ஒன் தேர்ட்டீன் ஏன்னு ஒரு பேருந்து நின்றுது. அது ரெட்டேரி போயிட்டு தான் போவோம். அதெல்லாம் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போல்லாம் இது எதுக்கு நான் அதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, முதல்ல என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அது ஒரு அறிமுகத்துக்காக. ரெண்டாவது, இந்த இடமெல்லாம் நல்ல டெவலப்மெண்ட்டு, நிறைய பேர் இங்கே குடியேறி வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இடமெல்லாம் ஏன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் தான். அப்போ பக்கா கிராமம், மிக மிக பக்கா கிராமம். இவ்வளோ அகலமான சாலையெல்லாம் அப்போ இல்லை, சும்மா மண் ரோடு தான், செம்மண் ரோடு தான். ஆனால் இன்றைக்கி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் என்ன மாதிரி டெவலப்மெண்ட்டு, சாலைகள்லாம் நல்லா இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது. முக்கியமாக ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்கான்னு தெரியல, ஆனால் அந்த கழிவு நீர் இருக்குது. இங்கே வந்து கோயில் வழியாக தான் பார்த்துட்டு போனேன். இதெல்லாம் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு தான். நிறைய கடைகள் வந்துட்டுது, கொஞ்சம் ரெண்டு இல்லை, நிறைய கடைகள். இந்த சாலை ரெண்டும் பக்கமே இதோ கண் பொறு பரிசோதனை செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பல மருத்துவமனைகள் இங்கே இருக்கிறது. இதோ முகில்ஸ் அத்தோ ஃபாஸ்ட் ஃபுட்டு இங்கே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு நடந்து போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றிம்மா. நடந்து போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ ஒரு போஸ்டர் கொடுத்துட்டு போனாங்க, தலைகீழ இருக்குது. ஏதோ ஒரு போஸ்டர் கொடுத்துட்டு போனாங்க, அது பார்க்கலாம் போமா. பின்புறம் காலியாக தான் இருக்குது. அதனால் மக்கள் எந்த இடத்துல ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின இடமெல்லாம் இன்றைக்கி வந்து கோடிக்கணக்கில் போகுது. இந்த இடமெல்லாம் கூட இப்போ வந்து ஒரு கிரவுண்டு வேணும், இரநூ ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் வேணும்னா ஸோ இங்கே ஒரு சர்ச்சு கூட வச்சுருக்காங்க சின்னதாக. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வேணும்னா ஒரு கிரவுண்டு இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போகுது. அந்தளவுக்கு டெவலப்மெண்ட்.
எப்படி ஒரு டெவலப்மெண்ட் வருது அப்படின்னா, ஏதாவது ஒருவர் வந்து அவர் ஒரு இடத்த வாங்குவார், ஒரு வீடை கட்டுவார், எந்த வசதியுமே இருக்காது. கிணறு தோண்டினா நல்லா தண்ணி வரும், அருமையான தண்ணி வரும், குடி வந்துடுவார். அவரை பார்த்துட்டு பல பேர் வருவாங்க, குடியேறி வருவாங்க. இப்படித்தான் ஒரு நகர் நகர்ந்து வந்து மக்கள் குடியேறிய பிறகு அது ஒரு பெரிய காலனியாகவோ நக நகராகவோ மாறிவிட்டது. அதெல்லாம் இன்று பல இடங்களில் நாம் சென்றால் பார்க்க முடியும். இதில் குறுக்க குறுக்க பார்த்தீங்கன்னா நிறைய குறுக்கு தெருக்கள் இருக்கிறது. அங்கெல்லாம் மக்கள் வாழ்கிறார்கள். எப்போவோ வாங்கினது, இப்போ வாங்கினது, நேத்தி வாங்கினது இல்லை, எப்போவோ வாங்கினது தான். இதோ நகைக்கடை வந்துட்டுது, செல்லு கடை வந்துட்டுது, எல்லாமே இங்கே வந்துட்டுது. அந்த அளவுக்கு நல்ல முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இந்த Kadappa road, teachers colony, Retteri எல்லாமே வந்துட்டுது. நான் இங்கே வந்ததுக்கு தான் இந்த பதிவையே பண்ணுறேன். பலருக்கு இது வந்து இந்த விஷயம் தெரியாத மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே நல்லா ஒரு அமைதியான சூழ்நிலை. பெரம்பூர் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. கோயம்பேடு போனாலும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். சென்ட்ரல் ரயில் நிலையம் போனால் ஏன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். அப்படி பல இடங்கள் போகலாம். பீச் ஸ்டேஷன் போனோம்னா அங்கேருந்து ட்ரெயின் இருக்குது. சென்ட்ரல்லேருந்து பல இடங்களுக்கு போகக்கூடிய வசதி இருக்குது. கோயம்பேடு போனாலும் பல வசதிகள் இருக்கிறது. கிண்டி போனால் தொழிற்பேட்டை இருக்குது, நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எது இந்த ஊரை பற்றி தான். எனவே நண்பர்களே, இந்த காணொளி பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். இது பவானி நகர் உள்ளே போகிற இடம். இந்த வழியாக தான் நான் வந்தேன். இப்படி திரும்பி தான் டீச்சர்ஸ் காலனிக்காக வந்தேன். இது வில்லிவாக்கம் போகிற ரோடு. அங்கெல்லாம் படம் எடுத்திருக்கேன் நான். இது வில்லிவாக்கம் ரோடு. நேராக போனால் அந்த இது எல்லாம் டீச்சர்ஸ் காலனி தான். டீச்சர்ஸ் காலனியில் ஒரு பகுதி தான். கல்பாக்கம் இருக்குது. அப்படியே பல இடங்கள் போய் சேரலாம். ஏன்னா விநாயகபுரம் அங்கே போகலாம். இங்கே ஏதோ ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பார்க்கலாம். அந்த கோயிலையும் பார்க்கலாம், பார்த்துட்டு போகலாம்.